வணக்கம் முரசாமி.
வணக்கம்பா.
நல்லா இருக்கீங்களா சாமி?
நல்லா இருக்கேன்.
இது என்ன சாமி இது?
இது முறம் மந்திரம்பா.
மொரம் மந்திரம். மொரம் மந்திரம் என்ன சாமி இது?
இந்த முறத்துல எல்லா விஷயங்களும் கண்டுபிடிக்கலாம். சந்தேகம் உள்ள விஷயங்கள், சூனிய வைப்பு, அரசியல்ல எந்த தொகுதியில ரெண்டு பேர் ஜெயிக்கிறாங்க அதில் ஒரு ஆளை கண்டுபிடிக்கலாம்.
ஓகே. ஆ. ஆ.
அந்த சூனியம் வச்சிருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிடலாம். எந்த திசைன்னு போட்டால் அந்த திசை சுத்தும்.
அது எப்படி கண்டுபிடிப்பீங்க?
நாங்கள் அந்த இடத்துல போய் வடக்கு தெற்குன்னு போடும்போது வடக்குன்னா வடக்குல போயிட்டு போடுவோம்.
ம், சரி.
இந்த பொருள் இங்கே இருக்குதுன்னா அந்த இடத்த போய் ரவுண்டு பண்ணி அதுக்கு என்ன சாயம் செய்யணுமோ கவை விட்டு எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டு.
ம். ம். பண்ணுவீங்க. அது எப்படி இந்த முறத்தை எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இது சுத்தம். அந்த முறம் உண்மைனா தான் அங்கே சுத்தம், இல்லை சுத்தாது.
சுத்துமா முறம்?
ஆமாம்.
அது தன்னால சுத்துமோ?
ஆமாம், கை ரெண்டு பேர் பசங்களை விட்டு பிடிச்சோம்னா கரெக்டாக சுத்தம்.
ஆ, ஓகே.
அந்த பேரை சொல்லி போட்டால் சுத்தம்.
சுத்தம்.
இப்போ இன்னைக்கு ஒரு திருடு போயிடுச்சுன்னா கூட சந்தைக்குள்ள பேர் ஒரு 10 பேர் 20 பேர் ஏறி கொடுத்தாலும் அந்த ஒரு ஆள் பேரை தான் சுத்தும்.
ஆ.
நீ மேலேருந்து சொன்னாலும் சுத்தாது, கீழே இருந்து போனாலும் சுத்தாது.
ஆ. ஆ. ஆ.
அந்த பேர் எங்கே வருது அந்த பேரில் கரெக்டாக சுத்தும். அதை கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம், அதை வச்சு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அந்த பொருள் ஈஸியாக வந்துடும் வீட்டுக்கு.
ஓ, இந்த லாட்டரி டிக்கெட்ல இந்த நம்பர் அது கூட கண்டுபிடிச்சிடலாமா?
அது வந்து சில லாட்டரி சீட்டு வாங்கினாலும் அந்த நம்பருங்கெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி நிதானமாக பண்ணோம்னா கண்டுபிடிக்கலாம்.
ஆ, கண்டுபிடிச்சிடலாம். இப்ப கிரிக்கெட் மேட்ச்ல யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்கிறா அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாமா சாமி?
அதுவும் ஒரு அளவுக்கு தெரியும். ஆமாம், கண்டுபிடிச்சி.
சரி, ஓகே. எனக்கு டவுட் இருக்கு. இப்ப சிஎஸ்கே தோந்து போச்சு.
ஆமாம்,
RCB ஜெயிக்குமா ஜெயிக்காதுன்றது டவுட். கப் அடிக்கும் கண்டுபிடிச்சிடலாமா?
கண்டுபிடிச்சிடலாம். ஜிஎஸ்டி
RCB வந்து இந்த வருஷம் கப் அடிக்குமா கண்டுபிடிக்கணும்.
ஆர்சி பேரை போட்டால் கப்பு அடிக்குமா அடிக்காதான்னு சுற்றிடுவோம்.
சுத்திடுமா?
ஆமாம், தோத்தாலும் சுத்தாது.
அப்படியா?
ஆமாம்.
சாமி இங்க பாருங்க மக்களே, இன்னைக்கு நம்ம RCB வந்து கப் அடிக்குமா அடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம முறம் மந்திரம் போட்டு கண்டுபிடிக்க போறோம். முறை சாமிகிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா சாமி?
தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க சாமி.
நான் சொல்கிற மாதிரி பிடிங்க.
ஆ, சொல்லுங்க சாமி. ஓகே.
இப்படி பிடிங்க, கரெக்டாக பிடிங்க.
எப்படி இந்த மாதிரியா? இந்த இடத்துலயா?
ஆமாம், டச் ஆகக்கூடாது கை.
டச் ஆகல.
ஆமாம். தம்பி, கை டச் பண்ணாத பிடி ஐயா, லைட்டாக.
கரெக்டா சாமி? ஆ, ஓகே. வாங்க, அதில் டச் பண்ண போடு.
ஆ
இது என்ன கத்திரிக்கோள் வச்சிருக்கீங்க சாமி? கத்திரிக்கோள் வைக்கணுமா?
ஆமாம், அது அந்த இது வந்தால் தான் அது சுற்றி வரும். உண்மை பொய்னா.
அப்படியா சாமி? இப்போ RCB வந்து கப் அடிக்குமா அடிக்காத இந்த வருஷம்?
ஆமாம். RCB கப்பு அடிக்குமா அடிக்காத அந்த வருஷம்?
ஆ,
RCB கப்பு அடிக்கணுமா சுற்றணும்? சுத்தலை,
அடிக்காதா அப்பனா?
அடிக்காது,
வாய்ப்பே இல்லையா சாமி?
வாய்ப்பே இல்லை.
அப்ப இந்த வருஷம் RCB, இந்த வருஷமும் RCB cup கிடையாதா?
ஆ, கிடையாது.
ஐயோ ஐயோ கடவுளே, பாருங்க, RCB இந்த வருஷமும் கப்பு கிடையாதான். வேணா முறை சுத்தவே இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஒருவேளை ஜெயிச்சா என்ன பண்ண முறை சுத்தி இருக்குமோ?
ஆ, சுத்தம், மோனம் சுத்தம்.
போட்ட ரெண்டே இதுல சுத்திருமா?
ஆமாம்.
சரி, ஓகே, முடிஞ்சதுல.
ஆ, அடுத்தது என்ன சொல் கேள்வி.
அடுத்து ஓகே, கரெக்டா பிடிச்சா.
கரெக்டாக அடுத்தது கேள்வி. தூக்கி பிடிப்பேன்.
அடுத்தது என்னன்னா 21ஆம் தேதி IPLல செமிஃபைனல் நடக்குது.
ஆ,
அதுல வந்து RCBயும் SRH வந்து போட்டி போடுது. இதுல வந்து RCB ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
உதவி மோனமாந்தம் போட்டால் தெரியும்.
கண்டுபிடிச்சலாமா?
ஆ, RCB cricket match ஜெயிக்கணும்னா சுத்தணும். RCB சுத்துப்ப தம்பி.
பாத்தியா?
நின்று பாரு, நின்று உக்காராது, நின்று பாரு.
அப்ப ஜெயிச்சிருமாண்ணே?
ஆ, ஜெயிச்சிடும்.
ஆ, ஜெயிச்சு.
RCB வெற்றி உண்டா?
ஆ, உண்டு.
உண்டு. ஆ ஆ ஆ
RCB cricket match ஜெயிக்கணும்னா சுத்தணும், ஜெயிக்கணும்னா சுத்தணும். சூப்பரா?
ஆமா.
அவ்வளோ வெற்றி.
அப்ப RCB வெற்றி. அப்ப இந்த வருஷம் இப்போ நடக்கிற செமிஃபைனல் RCB ஜெயிச்சிரும்.
ஆமா, ஜெயிச்சிடும்.
கப்பு அடிச்சிரும்.
கண்டிப்பா அடிக்கும்.
ஏய் காய்ஸ் பாருங்க, அப்ப RCB தான் வெற்றி நிச்சயம் போல அண்ணா சொல்லிட்டா போல.
ஆமா.
Super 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 super.
அடுத்த மேட்ச் சொல்லு.
ஜெயிக்குமா ஜெயிக்காதா?
SRH cricket match ஜெயிக்கணும்னா சுத்தணும், ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ
சுத்தல,
சுத்தல. அப்ப ஜெயிக்காது.
ஜெயிக்காது.
ஆஹா, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு.
ஆ, திருவிடாத மேல முடிஞ்சு போயிடுச்சு.
சரி ஓகே. அடுத்து அரசியல்ல உங்க
உங்கள் வாழ்க்கை
ஆ, ஆர்எக்ஸ்ல நான் போடுறேன் போ. புள்ளி
ம்
உங்க வாழ்க்கை
சீர்கை.
ஆ, என்ன காய்ச்சல் என்ன உட்கார வச்சிட்டேன்?
எப்படி இருக்கு?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் அரசியல் என்னது?
நாசமா
வீடெல்லாம் என்ன எடுக்காத.
ஆ
போயிடும் வாழ்க்கை.
ஆ,
ஏடு வீடியோ எடுக்கல, முகம் எடுக்காத, கை மட்டும் எடுக்கல.
முடிங்க முடிங்க முடிங்க. இருங்க
போயிடுவான்.
கை மட்டும் எடு.
ஆ, போயிடும்.
ஆ,
ஐ, கரெக்டாக போடுறாங்க.
ஓகேவா?
ஆ, சூப்பர்.
சரி. ஆனா இப்போ எம்பி எலெக்ஷன் நடந்தது இல்ல?
ஆமா, சீர்கைன்னு கேளு.
அப்படி இல்லை. இப்போ இப்போ எம்பி எலெக்ஷன் நடந்தது இல்ல?
ஆமா.
அப்ப அந்த எம்பி எலெக்ஷன் நடந்ததுல யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவர் ஜெயிக்க மாட்டேன் ஜெயிக்க மாட்டான்ற சொல்லி கண்டுபிடிக்க உங்களால?
ஆ, சீர்காழியில திருமாவளவன் நின்று இருக்காரு.
சரி, காலையில நீ திருமாவளவன் நின்று இருக்கா? சரி சரி,
ஆமா, அவரு ஜெயிக்கிறாரா இல்லையான்னு நான் பார்த்து சொல்லுவோம்.
சொல்லுவீங்களா?
ஆமா.
சொல்லுங்க பக்கம்.
சீர்காழி தொகுதி எம்பி திருமாவளவன் ஜெயிக்கணும்னா சுத்தணும், திருமாவளவன் ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ ஆ ஆ ஜெயிச்சிருவாரா?
ஆ, கண்டிப்பா ஜெயிப்பார்.
சீர்காழி தொகுதியில் அப்ப திருமாவளவன் வின்னிங்.
ஆமா, வின்னிங். விழுப்புரம் தொகுதி பாக்குறீங்களா?
சரி பாப்போமா?
போடுங்க.
சரி ஓகே. ஆ
விழுப்புரம் தொகுதி ரவிக்குமார் எம்பி ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ ஆ ஆ
விழுப்புரம் தொகுதி ரவிக்குமார் ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஜெயிச்சிருவாரா?
ஆமா, உண்டு, கண்டிப்பா உண்டு.
ரவிக்குமாருக்கு வெற்றி உண்டு, கண்டிப்பா உண்டு.
ஆமா.
சரி ஓகே. அடுத்த தொகுதியா சொல்லுங்க பாப்போம்.
தென் chennai.
தென் chennaiயா?
ஆமா
பிஜேபியில தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, அவங்களும் போட்டிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா?
நான் பார்த்து சொல்றேன்.
ஆ சொல்லுங்க பாப்போம்.
தமிழரசி சவுந்தரராஜன் ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
சவுந்தரராஜன். ஆ ஆ ஆ
தென் chennai தமிழரசி ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ அப்ப ஜெயிக்க மாட்டாங்க, கன்ஃபார்ம் கிடையாது.
சுத்தல. ஜெயக்குமார் இல்ல.
சரி ஓகே.
அடுத்தது.
ஆனா இப்ப தென் chennaiயில போட்டிடுறாங்க, தமிழிசை தங்கப்பாண்டி டிஎம்கேல போட்டிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அவங்களுக்கு எம்பியில ஜெயிப்பாங்க ஜெயிக்க மாட்டாங்க?
நான் மோனமண்டலத்தில் சொல்லி தமிழரசி தங்க பாண்டியன் ஜெயிக்கணும்னா சுத்தணும், ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ சொல்லுங்க பாப்போம். ஜெயிச்சிருவாங்களா?
கண்டிப்பா ஜெயிப்பாங்க, கண்டிப்பா உண்டு.
வெற்றி நிச்சயமா உண்டு, 100%.
100%.
பாத்தீங்க, முறை மந்திரம் போட்டு கண்டுபிடிச்சோம்.
ஆமா ஆமா.
தமிழிசை தங்கப்பாண்டியனுக்கு வந்து வெற்றி நிச்சயம் சாமி சொல்றாரு. நான் சொல்ல சாமியார் சொல்றாரு, என்ன கேட்க கூடாது.
ஆ, டெல்லியில யார் பிரதமர்னு கேளு, அதுவும் பார்த்துறேன்.
பாப்போமா? சரி சரி ஓகே. ஆனா இப்போ வந்து மோடி ஜெயிப்பாரா இல்லைன்னா அவர் எதிர்க்கிற ராகுல் காந்தி ஜெயிப்பாரா?
ராகுல் காந்தி.
கண்டுபிடிங்க பக்கம்.
ராகுல் மோடி டெல்லியில பிரதமர் ஆவனா சுத்தணும் மோடி.
ஆ. ம்.
மோடி டெல்லியில பிரதமர் ஆவனா சுத்தணும் மோடி.
ம். ம்.
டெல்லியில ராகுல் காந்தி பிரதமர் ஆவனா சுத்தணும்.
ஆ.
ராகுல் காந்தி பிரதமர் ஆவனா சுத்தணும். ஓகேவா?
ராகுல் வந்து அவர் அப்படின்னா மோடி வர மாட்டாரா?
ஆமா, கண்டிப்பா அவர் தான் வருவார். மோடி வரமாட்டார். கொஞ்சம் சந்தேகம் இருக்கா? யாருன்னா கோல்மால் பண்றாங்களோ அதையும் கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாமா?
ஆமா, கண்டுபிடிச்சிடலாம்.
அப்படியா?
ஆமா ஆமா
சரி, ஓகே. ஆனா இப்ப டிஎம்கே வந்து 40 தொகுதியில இருந்து போட்டி போடுறாங்க.
ஆமா.
அதுல எத்தனை தொகுதி வெற்றி போடுவாங்க?
அதுல வந்து 35 தொகுதியும் ஜெயிக்கலாம், 36ம் ஜெயிக்கலாம், இல்லை 33ம் ஜெயிக்கலாம்.
ஆ சரி, அது கண்டுபிடிச்சு கொடுங்க.
இது போட்டாதான் தெரியும், நான் வாயால சொல்ல முடியாது.
அப்படியா? அப்படியா? கண்டுபிடிங்க பாப்போம்.
ஆமா, ஸ்டாலின் 35 தொகுதி ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ.
ஸ்டாலின் 35 தொகுதி ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
சுத்திருச்சே.
ஆ மேல மேல கேட்டு பார்க்கலாம்.
அப்ப 35 தொகுதி வெற்றி. சரி, ஓகே.
36 கேட்டு பார்க்கலாம்.
36 கிட்ட போமா?
ஆமா, ஸ்டாலின் எம்பி 36 சீட்டு ஜெயிக்கணும்னா எம்பி ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
சரி. ஆ. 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 ஆ.
36 ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ.
36 ஜெயிக்கணும்னா சுத்தணும்.
ஆ.
35 சீட்டு ஜெயிக்கணும்னா சுத்தணும். எம்பி ஸ்டாலின் 35 தான் ஜெயிக்கிறார்.
ஜெயிக்கிறாரு.
ஆமா.
கேமராமேனுக்கு எந்த திசையில பொண்ணு கிடைக்கும்?
பேரு
பேரு தினேஷ். அவன் பேரு கேமராமேனு.
தினேஷ். கேமராமேனு எந்த திசையில பொண்ணு கிடைக்கணும் சுத்தணும். வடக்கு கிடைக்குன்னா சுத்தணும்.
எஸ்.
வடக்கு கிடைக்குன்னா சுத்தணும். வடக்குல கிடைக்கும்.
வடக்கிலே கிடைக்குதா?
அப்புறம் தெற்கு திசையில பொண்ணு தான் சுத்தணும் தினேஷுக்கு.
ஆ.
தெருக்குலுங்குது.
தெற்குல இருக்கு, வடக்கு தெற்கு ரெண்டுலயுமே இருக்குது.
வடக்கு தெருக்கு ரெண்டு சைடும் பொண்ணு. ஆமா,
ஆ.
முரசாமி, என் தங்கச்சி வீட்டு பொண்ணு மாசமா இருக்கா.
சொல்லுமா. ஆமா,
ஆ.
அவளுக்கு பெண் குழந்தை பிறக்குமா ஆண் குழந்தை பிறக்குமான்னு பார்த்து சொல்லு.
நான் செக் பண்ணி சொல்லிடுறேன் முறமாந்தரத்துல.
அப்படியா? சொல்லுங்க பாப்போம்.
மகேஷுக்கு பெண் குழந்தை பிறகுனா சுத்தணும்.
ஆ.
மகேஷுக்கு பெண் குழந்தை பிறகுனா சுத்தணும்.
ஆ.
மகேஷ்க்கு ஆம்பளை புள்ள பிறகுனா சுத்தணும்.
ஆ.
ஒரே டைம்ல சுத்தி வச்சுக்கணும்.
ஆம்பளை குழந்தை தான் பிறக்க அப்பனா.
ஆமா, அதான் உண்மை.
சரி, ஓகே. சாமி, இப்ப பாத்துட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் சாமி இருக்குன்னு நம்புறாங்க.
ஆமா ஆமா
பேய் இருக்குமா இல்லையான்றது டவுட்டாவே இருக்கு.
ஆமா.
முதல் முறை வந்துட்டு போட்டி பேய் இருக்கா இல்லையா கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா, சுத்தும். இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை.
அப்படியா?
ஆமா,
சரி, கண்டுபிடி பார்ப்போம்.
காட்டுக்குள்ள பேய் இருக்குதா இல்லையா?
ஆ. ஆ. ஆ.
இருக்குன்னா சுத்தணும் பேய்.
ஓ,
பேய் உண்மையா இருக்குன்னா சுத்தணும். சுத்திடுச்சா அப்ப பேய் இருக்குது.
பேய் உண்மைதானா?
ஆமா, சாமி இருக்கிறது உண்மைதான்.
உண்மைதான்.
ஆமா
சரி சரி. அப்போ பேய்ன்றது ஒரு உண்மையானது முறை வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பேய் இருக்குது,
ஆமா, பேய் இருக்குது. ஆமா,
சரி, நகை கம்மல் தார் வந்துச்சு சாமி, அந்த கிடைக்குமா கிடைக்காதா?
நகை கம்மல் வீட்டுள்ள கண்டா சுத்தணும். நகை கம்மல் வீட்டுள்ள கண்டா சுத்தணும்.
வீட்டுல தான் இருந்தா. இப்போ வந்து கலையரசன் வந்து உண்மையான அகோரியா பொய்யான அகோரியா?
ஆமா, நான் முறை செக் பண்ணி சொல்லிடுறேன்.
கண்டுபிடிங்க பாக்கலாம்.
கலையரசன் உண்மையான அகோதரியா இருந்தா சுத்தணும்.
ஆ. ஆ.
உண்மையான அகோரியா இருந்தா சுத்தணும். உண்மையான அகோரி தான் அவன்.
உண்மையான அகோரி தானே அது?
ஆமா, 100க்கு 100 உண்மை.
100க்கு உண்மையான அகோரி தான் guys.
அவன் வந்து கல்யாணம் பண்ணி எல்லாத்தையும் விட்டுட்டு
ஆ.
பணம் கொண்டு பணம் சாப்பிடுவானா அந்த ஆளு?
வேற வடிவத்தில் போயிட்டான். அவன் வடிவத்தில் போனது எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது.
Okay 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 okay.
நான் சொல்லிவிடுவேன், ஆனால் பப்ளிக் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டாங்க.
அந்த பையன் தானே, அது எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா. ஓ, அப்போ ஒரு உண்மையான அகோரி தான்.
ஆமாம், அகோரியா தான் மாறிட்டான் அவன்.
அகோரி தான் மாறிட்டாங்க.
ஆமாம், சிவனோட அருள்லேயே போட்டான் அவன்.
ஒரு தனுஷுக்கும் அவங்களுடைய ஒய்ஃபுக்கு வந்து விவாகரத்து வந்து போயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா?
தனுசு ஒய்ஃப் பேருனா
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த்.
தனுஷும் ஐஸ்வர்யாவும் ஒன்னா சேருவாங்களா சேர மாட்டாங்களா?
ஆ ஆ ஆமா.
அதான்
சேர்ந்து வாழ்க்கை பண்ணுவாங்களா?
ஆ
ஐஸ்வர்யாவும் தனுஷும் ஒன்னா சேர மாதிரினா சுத்தணும்.
ம் ம்
ஒன்னா அவங்க சேர மாதிரினா சுத்தணும். டைவர்ஸ் வாங்கினா சுத்துவாங்க, சுத்துது. டைவர்ஸ் தான் வாங்குவாங்க கண்டிப்பா.
சேர மாட்டாங்க அப்படின்னா வாய்ப்பே இல்லையா?
சேர மாட்டாங்களா? சேர மாட்டாங்க, கிடையாது.
அட கடவுளே.
ஆமா
பாருங்க கைஸ், அப்பனா ஐஸ்வர்யா தனுஷ் நடக்கும்போது முரசாமி சொல்றாரு ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆகும்னு சொல்லிட்டு.
ஆமா
அது என்னன்றது அப்புறம் தான் தெரியும் நமக்கு, பொறுத்து இருந்தா பார்க்க முடியும்.
பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஆமா.